வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் சரி என்னோட பேஷண்ட்ஸும் கேட்ட ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு நம்மளுக்கு வந்து வயிறு எரிச்சல்னு சொல்லுவாங்க, அதாவது அல்சர் இருக்குது, அதே மாதிரி நெஞ்சு எரிச்சல் இருக்குது, எதுக்களிப்பு பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு நெஞ்சு படபடப்பு இருக்குது, ஒரு மாதிரி என்னோட ஹார்ட்டோட சத்தம் எனக்கு வந்து கேட்குது, அப்போ எனக்கு வந்து ஏதோ பயம் உணர்வாக இருக்குது, நான் எனக்கு என்னமோ ஒன்று செ நான் வந்து எனக்கு பெரிய லெவலெல்லாம் என்னோட எனக்கு இந்த வியாதியாக இருக்குமா அந்த வியாதி இருக்கும்னு எனக்கு ரொம்ப படபடன்னு வருது, அப்படிலாம் நான் யோசிக்கிறேன், நான் நெகட்டிவ் இமோஷன்ஸ்குள்ளே நான் போயிடுறேன். ஸோ இது வந்து எனக்கு சைக்காலஜிக்கலாக ப்ராப்ளமா, இல்லை எனக்கு வயிறு பிரச்சனையா, இல்லை வயிறு பிரச்சனை இருக்கிறதுனால சைக்காலஜிக்கலாக, இந்த ஒரு கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ இதனால நிறைய பேர் போய் ஹார்ட்டுக்கு என்னென்ன டெஸ்டெல்லாம் எடுக்கணுமோ அந்த டெஸ்ட்டு வரைக்கும் எடுத்துட்டு கடைசியில் வந்து இது வந்து உங்களுக்கு அல்சர் தான், அல்சர் கூடிய டேப்லெட் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி வர்றது தான் நூறு பேரில் தொண்ணூறு பேருக்குரிய பிரச்சனைகள். ஸோ அப்போ அதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் இது. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே என் வீடியோ வந்து பொதுவாக நம்மளுக்கு வந்து ஆசிட் லோவாக இருக்கா இல்லை ஹையாக இருக்கா அப்படின்றதுலலாம் ஜிஇஆர்டின்ற ப்ராப்ளத்துக்கே நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அது ஆசிட் அதிகமாக இருக்கா உடம்புல, ஆசிட் குறையா இருக்கா அப்படிங்கிற ஒரு தெளிவான பிர முடிவுக்கு வந்து நீங்கள் வர முடியும். ஸோ இந்த வீடியோவில் இந்த சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வயிறு பிரச்சனைனால ஏன் வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்னொன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முட்டையிலேருந்து கோழி வந்துச்சா இல்லை கோழிலேருந்து முட்டை வந்துச்சான்ற கதை தான். உண்மையிலேயே அதுதான் இந்த விஷயத்தில் நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வயிறு, ஒருத்தருக்கு வயிறு பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து அல்சர் இருக்குது, இல்லை வயிறில் புண்ணு இருக்குது, இல்லை எதுக்களிப்பு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதனால சிலருக்கு என்ன ஆகும்னா ஐபிஎஸ், அதாவது மலம் அடிக்கடி போகிற பிரச்சனை இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு மலச்சிக்கல் வந்து ரொம்ப நாளாக மலம் போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா எங்கேயாவது லைட்டாக சின்னதாக காரமாக சாப்பிட்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப அப்படி நெஞ்சு எரிச்சல் ஆரம்பிச்சிரும், வாந்தி வர ஆரம்பிக்கும், சாப்பிடவே முடியாது. அப்போது எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை தான் மொதல் இருக்குது, வயிறு பிரச்சனை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஸோ அந்த ஒரு பிரச்சனை நான் வச்சுக்கிட்டே அவங்க ஒரு வெளியிடங்களுக்கு போகும்போது அவங்க மனதில் இந்த விதமான பயம் வந்து ஃபஸ்ட்டு ஆட்கொள்ளுது. அதாவது நான் அப்படி போனால் அவங்க வீட்டில் காரமாக சமைச்சா என்ன பண்ணுறது, அது நம்மளுக்கு சேராது, அவங்க கொடுக்குற உணவுகள் தான் நம்ம சாப்பிடணும், அதே மாதிரி அங்கே ரெஸ்ட் ரூம் நம்ம யூஸ் பண்ணணும், நமக்கு ஐபிஎஸ் இருக்குது, ஸோ அடிக்கடி இந்த வயிறு பிரச்சனைனால மலம் போகிற மாதிரி இருக்குது, அப்போ அங்கே போய் நான் யூஸ் பண்ண முடியுமா, இதனால நான் வெளியே போகாமல் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இமோஷன் வரும்போது அதில் முதல் வர்ற இமோஷன் வந்து பயம். அதுக்கப்புறம் அந்த பய உணர்வு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபைட் அண்ட் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ்குள்ளே அவங்க போயிடுறாங்க. ஸோ உடம்பு வந்து எந்த மோடுக்கு போகுது அப்படின்னா, இந்த ஒரு ஃபைட் மோடு போகும்போது சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம், நம்ம உடம்புல சிம்பத்தட்டிக் அண்ட் பேராசிம்பத்தட்டிக்னு ரெண்டு சிஸ்டம் இருக்குது. அதில் வந்து இந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் உடனே ஆக்டிவேட் ஆகுது. ஆக்டிவேட் ஆன உடனே நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் அதிகமாகுது. ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல எமர்ஜென்சி இருக்குது உடம்புக்கு, ஸோ நீ ரத்தத்தை வந்து அதிகமாக செலுத்துன்னு சொல்லி தான் நம்மளுடைய இருதயம் அதிகமாக துடிக்க ஆரம்பித்து ரத்தத்தை வந்து அதிகமாக செலுத்துறதுனால அந்த மொத வயிறு பிரச்சனை இருக்குது. ஸோ அவங்களுக்கு உடனே அந்த வயிறு பிரச்சனைனால ஒரு பயம் பதட்டம் வருது. அண்ட் ஒரு அந்த வந்த உடனே ரத்த ஓட்டம் அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ ஹார்ட் படபடப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ படபடப்பு ஆரம்பித்தாலே இருதயம் இருதயம் அப்படிங்கிறது நெருப்பு பூதம். ஸோ நெருப்பு பூதம் அதிகமானாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்சைட்டி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் டீட்டெயில்டாகவே அக்குபஞ்சரில் ஒரு இமோஷன்ஸ் அப்படின்னே ஒரு டீட்டெயில் வீடியோ, அது கிட்டத்தட்ட ஒரு லெசன் மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு பூதங்களுக்குள்ளேயும் என்னென்ன உணர்வுகள் தொடர்புடையதுன்னு இருக்கும். ஸோ நெருப்பு பூதம் தொடர்புடைய அந்த உறுப்பு பார்த்தீங்கன்னா அதில் நான் குறிப்பிட்டிருப்பேன் இருதயமும் சிறுகுடலும். ஸோ சிறுகுடல் சத்துக்கள் உறிஞ்சணும், இருதயம் ரத்த ஓட்டத்தை கரெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் அதோட உணர்வு பார்த்தீங்கன்னா ஆன்சைட்டி. ஸோ இங்கே கூட நான் அந்த ஒரு இமேஜை மட்டும்னாலும் உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு நான் திருப்பி தர்றேன், அந்த அக்குபஞ்சரோட இமோஷன்ஸோட சார்ட். பட் இருந்தாலும் நீங்கள் டீட்டெயில் வீடியோவை நீங்கள் அங்கே பார்க்கலாம். ஸோ இப்போது உடனே அந்த ஹார்ட் வரும்போது அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு உணர்வு வந்து படபடப்பு தான். ஸோ ஒரு ஆன்சைட்டி இல்லைன்னா ரொம்ப ஜாய்ஃபுல், ரொம்ப எக்ஸைட்மெண்ட் சொல்லுவாங்க, அந்த ஒரு மூடுக்கு நம்ம போயிடுவோம். ஸோ நம்மளால் நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மூடுக்கு நம்ம போயிடுவோம். ஸோ அதனால தான் அந்த சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆனோடனே இந்த ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வருது. இன்னொன்று பெருங்குடல், நம்ம வயிறில் ஒரு பிரச்சனை வரவுமே நம்மளோட கட் கூட தொடர்புடைய ஒரு ந கட்லேருந்து பிரெயினுக்கு போகிற ஒரு பெரிய நரம்பு வந்து வேகஸ் நர்வ். ஸோ இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு ஐயோ இங்கே ஏதோ ஒரு எமர்ஜென்சி இருக்குது அப்படின்னு அந்த மூளைக்கு கடத்துகிற ஒரு விஷயம் வந்து இந்த வேகஸ் நர்வ். ஸோ எப்படி சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுதோ அதே மாதிரி வேகஸ் நர்வும் இம்மிடியேட்டாக ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அப்போது நம்மளுக்கு ஒரு இங்கேருந்து ஒரு உணர்வு போகணுன்னே அந்த வேகஸ் நர்வ் சொன்னோன்னே பிரெயின் அதுக்குரிய ஒரு இமோஷனை நம்மளுக்கு உணர்வை கொடுக்குது. இது வந்து இது ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே நம்மளுக்கு ஒரு பயமும் ஒரு ஆங்ஸைட்டியும் அதுக்குரிய உணர்வுகள் வந்து நம்மளுக்கு வெளிப்படுது. ஸோ அப்போது நான் சொன்ன மாதிரி மொத இந்த வீடியோ இந்த ஒரு ஃபஸ்ட்டு கண்டென்ட்டில் வயிறு பிரச்சனை வந்த உடனே அவங்களுக்கு எந்த மாதிரியான பயங்கள் வருது, அந்த பயம் எப்படி ஆன்சைட்டியாக மாறுது, ஸோ அந்த ஆன்சைட்டிக்கு எப்படி இரத்த ஓட்ட மண்டலமும் நரம்பு மண்டலமும் எப்படி செயல்படுது, அதன் மூலமாக தான் நம்மளுக்கு அந்த படபடப்பு வருது. ஸோ வயிறு பிரச்சனை, கட் அதாவது குடல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம ஒரு இமோஷனுக்கு தள்ளப்பட தான் செய்கிறோம். ஓகே, இப்போ இதை ரிவர்ஸாக பார்க்கலாம். உங்களுக்கு அதிகமான நான் சொன்ன பயம் உணர்வோ பதட்ட உணர்வோ எப்பயுமே இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஒரு ஸ்டார்ட் அப்பும் உங்கள் உடம்புல இந்த இமோஷன் அதிகம் ஆன உடனே உடம்புல ஆசிட், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆசிட் தான் ஹெச்சிஎல். ஸோ அந்த ஹெச்சிஎல்ன்ற ஒரு சுரப்பு அதிகமாக ஆரம்பிக்கும் போது அது போய் நம்மளோட நம்ம நம்மளோட வயிறில் இருக்கிற அந்த ஸ்டொமக் லேயரை அரிக்க ஆரம்பிக்கும். அண்ட் நாளடைவில் அந்த ஆசிட் அதிகமாகி ஆகி ஒரு கட்டத்தில் ஆசிட் வந்து ரொம்ப லோவாயிடும். ஸோ ஆசிட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாப்பிட்ற அந்த உணவுகள் செரிக்கப்படாது. உடனே வயிறு வந்து கும்முன்னு இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு ஒரு மாதிரி டொப்புன்னு கனமாக ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வயிற்றுக்குள்ளே கொடகொடன்னு ஒரு சத்தம் கேட்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகும் இதுக்கடுத்து? அப்போ அந்த உணர்வுகள் உங்களுக்கு உங்கள் உடம்புல ஆசிட் அதிகப்படுத்தி பிரச்சனை நாளடைவில் தீர்ணம். ஆசிட் அதிகமானோடனே நீங்கள் நிறைய பேண்டாசிட்ஸ் போட ஆரம்பிப்பீங்க. ஸோ அப்புறம் அப்படியே ஆசிட் குறைய ஆரம்பிக்கும். நாளடைவில் ஆசிடே சுத்தமாக குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ உங்கள் உணவு வந்து செரிக்காத தன்மைக்கு போயிடும். அப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு வயிறு பிரச்சனை, குடல் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு பயத்திலே ஐபிஎஸ் உடம்புல வந்து இந்த மாதிரி பய உணர்வுகள், பதட்ட உணர்வுகள் உடம்புல வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கங்களை உண்டு பண்ணுது அப்படின்னு ஸ்டடீஸ் இருக்குது. அண்ட் அந்த ஆசிட் ஃபஸ்ட்டு அதிகமாக சுரக்கும் போது தான் அந்த வீக்கங்களும் உண்டாக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ இதன் மூலம் என்ன தெரியுது அப்படின்னா, உங்களுடைய உடம்புல வர்ற உணர்வுகள் ஆசிடை அதிகமாக தூண்டுறது மூலமாகவும் உங்களோட அடுத்து உங்கள் உடல், அதாவது வயிறு, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. ஸோ அப்போது இதுதான் நான் சொன்னேன், நம்மளுக்கு கோழிலேருந்து முட்டையா, முட்டையிலேருந்து கோழியான்ற ஒரு ரிசர்ச் தான் இங்கே. ஸோ உண்மையிலேயே பதட்டம், பயம் இந்த உணர்வு வந்தாலும் வயிறு பிரச்சனை வரும் கண்டிப்பாக. அப்போது வயிறு பிரச்சனை இருக்கிறதுனாலையும் நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த இமோஷன்ஸ் வந்து தன்னால் அவங்களுக்கு ஏற்படுற உபாதைகள் மித்த இடத்துல போய் அவங்களால சூழ்நிலைகளில் நம்ம எப்படி வேறு சூழ்நிலைகளை சமாளிக்க போகிறோம் அப்படிங்கிற பயம் ஆரம்பித்து அப்படியே அது இமோஷனாக போய் படபடப்பு பதட்டமாக மாற ஆரம்பிக்குது. ஸோ இப்படித்தான் உங்களுடைய வயிறு பிரச்சனைகள் உங்களுடைய பதட்டத்தை, உங்களுடைய இமோஷன்ஸை அது தூண்டுது. சரி, ஓகே. இப்போ இதுக்கு இமோஷன்ஸ்க்கும் காமனாக சில ரெமெடிஸ் வேணும், அந்த நம்ம இமோஷனுக்கு கொடுக்குற அந்த ஒரு ரெமடி உங்களோட வயிறு பிரச்சனையையும் சரி பண்ணணும். ஸோ இதுக்கு ரொம்ப அருமையாக அந்த இடத்துல உங்களுக்கு எப்போ அந்த ஆன்சைட்டி வயிறு பிரச்சனைனால வருது, படபடன்னு இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்களோ அந்த இடத்துல உடனடியாக உங்களுக்கு க்யூர் கிடைக்கிறது வந்து முத்ரா தான். ஸோ அந்த வகையில் இந்த பிரச்சனைக்குரிய ஒரு முத்ரா வந் முத்திரை வந்து முஷ்டி முத்திரை. உங்களோட இந்த நாலு விரல்களையும் இப்படி நடுவில் வந்து டச் பண்ணுங்கள். அதாவது இந்த நடுவில் இது வந்து சோலார் பிளக்ஸ். ஸோ நம்மளுக்கு நடுவில் வந்து இங்கே நல்ல ப்ரெஷர் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த தம் ஃபிங்கர், இந்த பெருவிரலை வந்து இந்த நடுவிரல் மேலே வச்சு அமுக்குங்க. ஸோ உங்களுக்கு எப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அல்சர் பிரச்சனை ரொம்ப இருக்குது, இந்த படபடப்பு ரொம்ப இருக்குன்னு வர்றப்போ, அந்த படபடப்பு வர்றப்போ இந்த முஷ்டி முத்திரையை ஒரு பத்து நிமிடம் மட்டும் காமாக உட்காந்து மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டே பண்ணும்போது உடனடியாக அந்த நேரம் உங்களுக்கு பதட்டம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா உங்களோட இடது நாசி மட்டும், வலது நாசியை நல்லா மூடிட்டு இடது நாசியில் மட்டும் நல்லா மூச்சை இழுத்து ஒரு ஒரு டூ செகண்ட்ஸ் ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி நல்லா பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மூச்சை வெளியே விடும்போது நம்மளோட நர்வஸ் சிஸ்டம், அதாவது நான் சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தில் போயிடுறோன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கடுத்து ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டுக்கு வர்றதுக்கு அந்த பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடது நாசியில் மட்டும் மூச்சு விடுறது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ இது ரெண்டு ஒரு ரெண்டு வகையான ஒரு ட்ரிக், ரொம்ப ஈஸியாக அந்த இடத்துல நீங்கள் ஃபாலோ பண்ணுறது. இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த ஸ்டெப்பு வேகஸ் நர்வ், கட்டு ஒரு இஷ்யூ, உங்களுக்கு இந்த இமோஷனால் கட் இஷ்யூஸ் அதிகமாக இருக்குது, இல்லை கட் இஷ்யூஸ்னால இந்த இமோஷன்ஸ் அதிகமாக வருது அப்படின்னா வேகஸ் நர்வ் மூலமாக பிரெயினுக்கு வந்து கனெக்ட் ஆகி உங்களுக்கு ரொம்ப இமோஷனை வந்து அது தூண்டுது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த வேகஸ் நர்வை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் அதில் ரொம்ப ஈஸியாக அக்குபஞ்சரில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு காது, அதாவது இயர் அக்குபஞ்சர் இருக்குது. ஸோ அதில் நிறைய பாயிண்ட்ஸ் இந்த இந்த உள்ள இங்கே இந்த போர்ஷனில் இருக்குது. ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து கையை வச்சு இப்படி சுற்றி விட்டாலே போதும், கொடக் கொடக்குன்னு காதில் சத்தமே உங்களுக்கு வரும். ஸோ அப்படி சுற்றி விடும்போது நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே இப்படி சுற்றி விட்டிங்கன்னா உடனடியாக அந்த வேகஸ் நர்வோட அந்த சிக்னல் சாந்தப்படுத்தப்படும். உடனே உங்களுக்கு அந்த பிரெயின் வந்து இந்த இமோஷனை கொடுக்காம கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ அதன் மூலமாக உங்களோட கட், அதாவது உடனே மோஷன் போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி அடுத்து அதை தொடர்ந்து வர்ற பிரச்சனைகள் வந்து அந்த டைம் உடனடியாக முடிவுக்கு வரும். ஓகே, இப்போது இதுக்கு நிரந்தரமாக ஜீரண குறைபாடும் எனக்கு இருக்குது, அதே சமயத்தில் எனக்கு வந்து இந்த இமோஷனும் இருக்குது. ஸோ இதை நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில ஸ்டடீஸே சொல்லுது ரொம்ப அருமையாக உங்கள் உடம்புல ஆசிட் கம்மி ஆகிறதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு. ஸோ இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மிதமான சுடுதண்ணியில் ஆப்பிள் சைடர் வினிகர் கால் ஸ்பூன் கால் டீஸ்பூன் மட்டுமே அதில் போட்டு ஊற வச்ச சியா சீட்ஸ். ஏன்னா சியா சீட்ஸ் வந்து ஒரு ஃபைபர், நல்ல நார்ச்சத்து. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஊற வச்சு வச்சுட்டு அதை இதில் போட்டிங்கன்னா அதுதான் நம்மளோட பெருங்குடலில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு அந்த ஃபைபர் ந நல்ல ஒரு மருந்து. ஸோ அப்போ அது கொடுக்கும்போது நல்ல பாக்டீரியாக்கள் வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த வே இந்த கட்லேருந்து போகிற சிக்னல்ஸ் வந்து இமோஷன் இல் இமோஷனை கொடுக்காம உங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி வயிறு பிரச்சனையையும் சரி பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஆப்பிள் சைடர் வினிகரில் இந்த ஊற வச்ச சியா சீட்ஸ் இல்லைன்னா சப்ஜா சீட்ஸ் ரெண்டில் எதுனாலுமே கொஞ்சம் அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் இது கூட ரொம்ப அருமையான ஒரு ட்ரிக்கி, இதில் வந்து ரொம்ப முக்கியமான மெடிசன் கூட நீங்கள் சொல்லலாம். அதுதான் கருஞ்சீரகம் எண்ணெய். அதாவது கருஞ்சீரகம் எண்ணெய்க்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, அதாவது உடம்புல எங்கே வீக்கங்கள் அது அல்லது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் அதை க்யூர் பண்ணுற தன்மை இருக்குது. ஈவன் கேன்சர் கூட ப்ரிவெண்ட் பண்ணுது அப்படிங்கிற சில ஸ்டடீஸ் இருக்குது சில புக்ஸில். ஸோ அந்த விதத்தில் ஆனால் கருஞ்சீரக எண்ணெய் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டட். நீங்கள் வாங்குகிற எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கோல்டு ப்ரெஸ்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா அது வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதில் அந்த ஒரு கா ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து சொட்டுன்ற எண்ணிக்கையில் க கணக்கில் நீங்கள் விட்டாலே போதும். ஸோ ஒரு பத்து சொட்டு மட்டும் கருஞ்சீரக எண்ணெய் போட்டு இந்த ஒரு பானத்தை ஒரு பதினோரு மணிக்கு, இல்லை உங்களுக்கு ஆப்பிள் சைடர் வேணும், சிலருக்கு எரிச்சல் உண்டாக்குதுங்கிற மாதிரி இருந்தால் காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம், அப்படி இல்லைன்னா பதினோரு மணிக்கு ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வேளை மட்டும் ரெகுலராக ஒரு மண்டலம் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடிச்சிட்டு வாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த ஆசிட் பிரச்சனை சரியாக ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இமோஷன்ஸ் கண்ட்ரோல் ஆகும். இதுக்கு இன்னொரு இதுவும் இருக்குது, நான் சொன்ன மாதிரி வைஸ் வெர்சா தான். ஸோ உங்கள் இமோஷனும் கட்டுப்படும், அதன் மூலமாகவும் அடுத்தடுத்து வயிறு புண்ணாகாமல் இருக்கிறதும் நல்லாவே உங்களுக்கு மட்டுப்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த அல்சரை வந்து க்யூர் பண்ணும் இல்லையா ரெகுலராக, அதுக்கு ஒரு டீட்டெயில் வீடியோ இருந்தாலும் இதுக்கு ஒரு நல்ல தீர்வாக எது இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸோட ஒரு வெளியில் இருக்கிற அந்த ஒரு ரெண்டு லேயர் எடுத்துக்கோங்க, அது கூட ஒரே ஒரு கேரட், ரெண்டையும் மிக்சியில் பச்சையாக அடித்து அதில் உப்பும் மிளகும் மட்டும் போட்டு வடிகட்டி அதையும் ரெகுலராக வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் எந்த டைம் வேணாலும் எடுக்கலாம். காலையில் சாப்பாடோட, மத்தியானம் சாத சாப்பாடோட ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை. இதுவும் நல்லாவே உங்களோ உங்களுக்கு வந்து அந்த ஏன் கேரட் போடுறோன்னா அதில் விட்டமின் ஏ, அது வந்து மியூக்கஸ், அதாவது சளி படலங்களை வந்து வளர வைக்கும். உள்ளே இருக்கிற அந்த அரிச்சு அந்த லேயரில் இருக்கிற அந்த சளி படலங்களை வந்து வளர வைக்கும். குளோரோஃபில்ல ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது, அதோடு அதில் குளோரோஃபில்லும் இருக்குது. ஸோ அது ஒரு அருமருந்தாக உங்களோட அல்சருக்கு வந்து ஒரு தீர்வாக இருக்கும். நான் வேக வைக்காமல் நான் சொன்ன மாதிரி பச்சையாக ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு லேயர் மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு மிக்சியில் அடித்து குடிச்சு குடிச்சிட்டு வாங்க. ஸோ இது உங்கள் இமோஷன், உங்கள் பயம், அந்த பதட்டம் அதையும் கண்ட்ரோல் பண்ணும். உங்கள் வயிறில் இருக்கிற எரிச்சல், அந்த புண்ணு அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆற்ற ஆரம்பிக்கும். சரி, ஓகே. இந்த எல்லா ரெமெடிஸும் எல்லாமே எப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்து பெர்மனண்ட்டாக க்யூர் பண்ணணும் அந்த ரூட் காஸ்ன்னு நான் சொல்லியிருக்கேன். இதில் அட்வான்ஸ் அப்படிங்கிறது அந்த இயர் அக்குபஞ்சர் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா முஷ்டி முத்ரா பண்ணலாம். ஆனால் இதை இதை விட இந்த ரெண்டும் விட ரொம்ப அருமையாக ஒரு இமோஷன்ஸை கம்ப்ளீட்டாக வந்து உங்ககிட்ட இருந்து போக்கணும்னா இதுக்கு ரொம்ப அருமையான தீர்வு வந்து மலர் தீர்வு தான். ஸோ உங்களுக்கு வந்து பயத்தினால வயிறு பிரச்சனை இருந்தாலும், வயிறுனால எதோ நான் அப்படி போயிடுவேன், எனக்கு இது கேன்சராக இருக்கும், இது எனக்கு வந்து ஹார்ட் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கிறனாலும் திருப்பி திருப்பி அப்போ அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருப்பீங்க, உடனே ஏதாச்சும் லைட்டாக கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோன்னே பிரச்சனை வரும், மறுபடியும் அந்த ஃபியர் வரும், அப்புறம் மறுபடியும் அந்த ஃபியர் உங்கள் உடம்பை பாதிக்கும். இப்படியே ஒரு சைக்கிள் இருக்கும்போது இருக்கிறதுனால தான் அது அல்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தாலே க்யூர் ஆக மாட்டேங்குது, அந்த இமோஷன்ஸும் போக மாட்டேங்குது. ஸோ அப்போ அதுக்கு அட்லீஸ்ட் அந்த இமோஷன்ஸையாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது மென்மேலும் அந்த வயிறு புண்ணாகாமல் இருக்குங்கிறதுக்கு தான் இந்த மலர் தீர்வு. ஸோ அந்த விதத்தில் மொதல் நான் சொன்ன மாதிரி ஃபியர், பயம், பயம் உணர்வு தான் ஃபஸ்ட்டு ஃபீல். ஸோ அதுக்கு மிமுலஸ் அப்படிங்கிற ஒரு தீர்வும், அதனால வர்ற மனப்பதட்டத்துக்கு இம்பேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. ஸோ இந்த ரெண்டு மலர் தீர்வும் வாங்கிட்டு ஒன்று ஒன்றில் இருந்து ரெண்டு பில்ஸ் எடுத்து ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வயிறு பிரச்சனை இருந்தாலும் அதனால வர்ற அந்த இமோஷன்ஸ் நல்லாவே குறைக்கப்படும். அதன் மூலமாக மென்மேலும் வயிறில் அந்த அமிலங்கள் அதிகமாக சுரந்து புண்ணாகாமல் ஐபிஎஸ், அதுக்கப்புறம் அல்சர் சிவியராக போகிற இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் உங்களால் தவிர்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பிரச்சனைனால ஏகப்பட்ட பேர் அவதிப்பட்டு நைட்லாம் எந்திரிச்சு ரெண்டு மணிக்கு நான் ஹாஸ்பிட்டல் போகணும், எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பயந்து தூக்கமும் இல்லாமலும் இருக்காங்க. ஸோ அந்த தூக்கம் இல்லாமல் நைட் அப்படியே இருக்கும்போது அது புண்ணாக இருக்குது, வலிக்குது, ஸோ அப்போ எனக்கு தூக்கம் இல்லை அப்படின்னாலுமே அது காலையில் உடல் வலிகளில் தான் போய்விடும். உடனே வந்து உடனே எனக்கு வலிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், சிம்பத்தட்டிக் மோடுக்கு போயிடுவோம், அதாவது ஃபியர், பயம் மோடுக்கு போயிடுவோம். ஆனால் இந்த மலர் தீர்வுகள் எடுக்கும்போது அந்த மாதிரி பயம் இல்லாமல் இருக்கும்போது நல்லாவே ஒரு சீக்கிரமாகவே ஒரு குணம் வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து எல்லா ஹோமியோபதி ஷாப்லேயும் கிடைக்கிது, அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப உபயோகமாக இருக்கும். நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.